என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கான நன்மைகளை தான் செய்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இந்த சந்தேகத்தை மனதிற்குள் கொண்டவர்களுக்கு மட்டும், மற்றபடி உண்மையாகவே என் மீது அன்பு கொண்டிருந்த இந்த தாயானவளின் வாக்கை கேட்டுவிட வேண்டும் என்று தட்டாமல் வந்த பிள்ளைகளுக்கு இந்த அம்மாவினுடைய வாக்கு நிச்சயமாக பலிக்கும். உன் வாழ்க்கையில் நான் சொல்கின்ற விஷயங்கள் நடந்தே தீரும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு மன உறுதியோடும் செய்கின்ற குழந்தைகளுக்கு அதை வெற்றிகரமாக முடித்துவிட்டு தான் அடுத்த வேலையை பார்க்க தொடங்குவார்கள். என் குழந்தையே, அப்படிப்பட்ட உன் வாழ்க்கை உனக்காக அத்தனை நல்ல விஷயங்களையும் பெற்றுக்கொள்ள நினைக்கும் பொழுது இந்த தாயானவள் உன்னை தேடி வந்து தருகின்ற இந்த வாக்கிலும் உன் வாழ்க்கைக்கு நல்லதொரு மாற்றம் கிடைக்கும் என்று நம்பி நீ இருக்க வேண்டும். நம்பிய குழந்தைகளுக்கு வாழ்க்கையில் எல்லாமுமே நல்லபடியாக நடக்கும். என் வாக்கினை கேட்கவில்லை என்றால் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக 24 மணி நேரத்திற்குள் நல்ல விஷயம் நடக்கும். உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகின்றது. ஆனால் அது நடக்கும் என்று முன்கூட்டியே நீ அறியாமல் இருக்கின்றாய். அதை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் உன் தாயானவள் உனக்கு இந்த வாக்கினை கொண்டு வந்து இருக்கின்றேன். சிலருக்கு நாளை என்ன நடக்கப் போகின்றது என்று தெரியாமல் இன்றே தவறான முடிவுகளை எடுத்து விடுவார்கள். உனக்கு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், எத்தனையோ குழந்தைகள், அம்மா என்னால் முடியவில்லை, இந்த வாழ்க்கையை என்னால் வாழ முடியவில்லை, கஷ்டங்களை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை, பிரச்சனைகள் எல்லாம் வந்ததை காணும் பொழுது எனக்கு வாழ விருப்பமே இல்லை, உயிரோடு இருக்க விருப்பமில்லை என்று எளிதாக என் குழந்தை என்னிடத்தில் சொல்லிவிடுகின்றாய். அப்பொழுது இந்த தாயானவளினுடைய மனது எத்தனை பாடுபடும் தெரியுமா? என் பிள்ளையே, உன் வாழ்க்கைக்காக நீ நல்லபடியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த தாயானவள் இங்கு பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன். உனக்கு காவலாக நின்று எத்தனையோ தீய சக்திகளிடமிருந்து உன்னை காப்பாற்றி உன் வாழ்க்கையை நல்ல நிலைக்கு கொண்டு வர பாடுபட்டு என்னாலான முயற்சிகளை எல்லாம் செய்து இத்தனை காலமும் உன்னை காத்து நின்று கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கின்ற இந்த தாயானவளை மீறி இந்த வாழ்க்கையை நீ வெறுக்கலாமா? நமக்காக இத்தனை தெய்வங்கள் உறுதுணையாக இருக்கின்றதே, நம் அம்மாவுக்கும் நமக்கும் உடன் இருக்கின்றாளே. அப்படி இருக்கும் பொழுது பிரச்சனைகள் எல்லாம் வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி இவர்களுக்காகவாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்றெல்லாம் என் குழந்தை நீ நினைக்க வேண்டும். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு ஒரு நாளும் நீ ஒதுங்கி செல்ல நினைக்காதே. நல்லதை நடத்தி கொடுக்க இந்த தாயானவள் எப்பொழுதுமே ஓடோடி வருவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, மனதார ஒரு விஷயத்தை என்னிடத்தில் கேட்டு நிற்கும் பொழுது அது தாமதமாவதனால் எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைக்காதே. நாளை அது நல்லபடியாக நடக்கும். சிலர் நாளை நடக்கவிடும் இருக்கின்ற விஷயம் என்னவென்று தெரியாமல் இன்று வாழ்க்கையை முடித்து விடுகின்றார்கள். ஐயோ பாவம், அந்த குழந்தைகளுக்கு நாளை அத்தனை அதிசக்தி வாய்ந்த விஷயங்கள் எல்லாம் நடக்க காத்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் நினைத்ததை எல்லாம் நடக்க தாயானவள் அங்கே அத்தனை செயல்களையும் சேர்த்து வைத்திருக்கின்றேன். ஆனால் என் வாக்கினை கேட்காமல் இந்த தாயானவளினுடைய பேச்சை மீறி அம்மா நமக்கு எதுவும் கொடுக்க மாட்டாள் என்று நம்பி இதையெல்லாம் செய்ய துணிந்து விடுகின்றார்கள் என்றால் வாழ்க்கையை முடிக்க துணிந்தவர்களுக்கு வாழ துணிச்சலே இல்லை. ஒரு நாளும் என் குழந்தை இது போன்று நீ இருந்து விடாதே. இந்த தாயானவளினுடைய ஆசையை பெற்று உனக்கு வாழ்க்கையின் மீது எந்த பயமும் இருக்கக்கூடாது. எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்ற தைரியம் உனக்குள் இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை நமக்கு நன்மையை கொடுக்கும் என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட வேண்டும். என் குழந்தையே, எத்தனை எத்தனை மாற்றங்கள், எத்தனை எத்தனை திருப்பங்கள் வேண்டுமானாலும் வந்துவிட்டு போகட்டும். எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நீ நம்ப வேண்டும். என்ன நடந்தாலும் உன் மனதிற்குள் தைரியம் இருக்க வேண்டும். எப்பொழுதும் உன்னை சுற்றி வருகின்ற சூழ்ச்சிகளை கண்டு அஞ்சி நடுங்காமல் நீ சூழ்ச்சிகளை செய்தால் நிச்சயமாக உன் முன்னால் நான் வாழ்ந்து காட்டுவேன் என்று நீ வாழ வேண்டும். இப்பேற்பட்ட பிள்ளையை தான் இந்த தாயானவள் எதிர்பார்க்கின்றேன். அவர்களைத்தான் என் குழந்தையாகவும் ஏற்றுக்கொள்வேன். பயந்த சுபாவம் என்பது வேறு வேண்டும் என்றே வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் பயந்து ஓடுவது வேறு. தன்னுடைய சுபாவத்தை மாற்றிக்கொள்ள நிச்சயமாக உனக்கு முடியும். ஏனென்றால் உன் அம்மாவினுடைய வாக்கினை 2 முறை கேட்டுவிட்டாலே உனக்குள் நிச்சயமான தைரியம் பிறந்துவிடும் என் குழந்தையே. அதே நேரத்தில் எதற்கெடுத்தாலும் பயப்படுவது போல நடித்து கொண்டிருப்பவர்கள் ஒரு நாளும் மீண்டு வர முடியாது. அந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வரவும் முடியாது. அதனால் இந்த தாயானவளினுடைய அன்பையும் ஆசியையும் பெற வேண்டும் என்று நினைப்பாயேயானால் எல்லா நேரத்திலும் உனக்குள் இருக்கின்ற பயம் உன் வாழ்க்கைக்கு உதவாது, உன்னை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லாது என்பதனை புரிந்து கொள். தைரியமாக இந்த வாழ்க்கையை நீ வாழ துணிந்து நிற்க வேண்டும் என் குழந்தையே. 24 மணி நேரத்திற்குள் நல்ல செய்தி ஒன்று வரும் என்று இந்த தாயானவள் சொன்னவுடன் உன் மனதிற்குள் ஒரு சந்தோஷம் பிறந்தது அல்லவா? அந்த சந்தோஷம் உன் வாழ்க்கையை முழுமைக்கும் உனக்கு நிலை பெற்றிருக்க வேண்டுமானால் அதே நம்பிக்கையோடும் அதே தைரியத்தோடும் அப்படியே நீ செய்கின்ற செயலை நல்லபடியாக செய்து வா என் குழந்தையே. நான் உனக்காக அத்தனை சந்தோஷத்தையும் உன்னில் இடத்தில் சர்வ நிச்சயமாக கொடுக்கின்றேன். என் குழந்தைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்று எனக்கு தெரியும் அல்லவா? நான் ஒரு நாளும் உன் ஆசைகளை மீறி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் கொடுக்கவோ எடுக்கவோ செய்ய மாட்டேன். அதனால் மனதைரியத்தோடு இருந்து உனக்கானதை நீ நின்ற இடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை எதிர்நோக்குகின்ற குழந்தைகள் என் அருகில் வந்து நிற்க முடியும். என் குழந்தையே, வேண்டியதை என்னிடத்திலிருந்து உரிமையாக நீ ஒரு நாளும் ஒரு அம்மாவினிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வது போல பெற்றுக்கொள். இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.